ஹாய் நண்பா, இந்த ஒரு வீடியோ உள்ள பிக் பாஸ் சீசன் 9 நிகழ்ச்சியில் இந்த வாரம் யாரு பிக் பாஸ் வீட்டை விட்டு வெளியேற போறாங்க அப்படின்றதான் டேட்ல வந்து பார்க்க போறோம். அதுக்கு முன்னாடி இன்னைக்கான ஓட்டிங் முடிவு வந்து பார்த்தீங்கன்னா எல்லாமே தலைகீழா வந்து மாறி இருக்குது. ஸோ யாரும் நினைச்சு பார்க்காத ஒருத்தவங்க தான் முதல் இடத்தை பிடிச்சிருக்கிறாங்க. ஸோ யார் யார் எவ்வளோ ஓட்டு வாங்கியிருக்காங்க அப்படின்றக்கான வீடியோ நம்ம சேனலில் போட்டிருக்கிறோம். பார்க்கல அப்படின்னா மறக்காம செக் பண்ணி பாருங்க. அது மட்டும் இல்லாமல் நீங்கள் யாருக்கு ஓட் பண்ணிருக்கீங்க, ஸோ இந்த வாரம் எந்த போட்டியாளர் பிக் பாஸ் வீட்டை விட்டு வெளியேற நல்லா இருக்கும் அப்படின்றக்கான உங்களுடைய கருத்தை மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. ஓகே அன்பா, வாங்க இன்னைக்கான வீடியோக்களை பார்க்கலாம். ஓகே அன்பா, இந்த வாரம் முழுவதுமே வந்து பார்த்தீங்கன்னா கடைசி 2 இடங்கள் மாறி மாறி வந்துட்டு இருந்தது. அதன்படி நேற்று வரையுமே அரோரா மற்றும் சுபிக்ஷா இந்த 2 போட்டியாளர்கள் தான் கடைசி இடத்துல இருந்தாங்க. அது மட்டும் இல்லாம இன்னைக்கான காலை வரை வந்து பாத்தீங்கன்னா ரம்யா இவங்க தான் கடைசி பிளேஸ்ல இருந்தாங்க. அதற்கு அடுத்து 9வது இடத்துல கனி இருந்தாங்க. ஆனா தற்போது வந்து பாத்தீங்கன்னா கடைசி இடத்துல கனி இருக்கிறாங்க. அதற்கு அடுத்து 9வது இடத்துல ரம்யா இருக்கிறாங்க. இந்த ஒரு காரணத்தினால ரம்யா மற்றும் கனி இந்த 2 பேர்ல யாராவது ஒருத்தவங்க தான் இந்த வாரம் பிக் பாஸ் வீட்டை விட்டு வெளியேற நிறைய சான்ஸ் வந்து இருக்குது. ஒருவேளை 2 எவிக்ஷன் இருந்துச்சு அப்படின்னா கண்டிப்பாக கனி மற்றும் ரம்யா இந்த 2 போட்டியாளர்கள் வெளியேறுவது உறுதியாக இருக்குது. ஸோ பிக் பாஸ் ஆரம்பிக்கும் போது கனி இவங்க வந்து பாத்தீங்கன்னா கண்டிப்பாக டைட்டில் அடிக்க நிறைய சான்ஸ் இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு வந்தோம். ஆனா தற்போது வந்து பாத்தீங்கன்னா கனி இந்த வாரம் பிக் பாஸ் வீட்டை விட்டு வெளியேறுவது கிட்டத்தட்ட வந்து உறுதியாக இருக்குது. ஸோ ஓகே அன்பா, இந்த வாரம் யாரு பிக் பாஸ் வீட்டை விட்டு வெளியேறினா, அதாவது ரம்யா மற்றும் கனி இந்த 2 போட்டியாளர்கள்ல எந்த போட்டியாளர் வெளியேற நல்லா இருக்கும் அப்படின்றக்கான உங்களுடைய கருத்தை மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ பாத்தீங்கன்னா மறக்காம எல்லாருக்குமே ஷேர் பண்ணுங்க. ஓகே அன்பா, thank you.